அப்பா என்ன யார்டா? ஆ
சார் இங்க பாருங்க. மேடம் இங்க பாருங்க. Okay sir.
Vijayakanth வாங்க. விஜயகாந்த்
அடுத்தடுத்து வர சொல்லுங்க சார்.
வெங்கடேஷ் வாங்க.
சார் இங்க பாருங்க. Okay sir.
இல்ல முன்னாடி வந்து நிக்க சொல்லுங்க.
மேகராஜ்
சார் இங்க பாருங்க. மேடம்
சந்திரசேகர்.
சார் போங்க போங்க சீக்கிரம் போங்க.
சார் இங்க பாருங்க. போறாங்க இங்க பாருங்க.
உங்க ஃபோன் தான் எங்க இருக்கான்னு செக் பண்ணி
ஓகே சார்.
சுப்புலட்சுமி.
செக் பண்ணி உங்க ஃபோன் தானே
முடிச்சு போகிறதுக்கு அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. ஏர்போர்ட் அன்லாக் பண்ணுங்க.
சார் இங்க பாருங்க. Okay sir.
அவங்க ஃபோனை பார்த்துங்க பார்த்துங்க.
சார் இங்க பாருங்க.
சண்முகம் பாபா.
Okay sir.
Dinesh.
Madam இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஃபோன் வாங்குங்க. இங்க பாருங்க. Okay sir. Sir இங்க பாருங்க.
எடுல்லா பெட்டா.
இங்க பாருங்க. Okay sir.
உட்காருங்க.
சார் இங்க பாருங்க. ஃபோன் வாங்குங்க. ஃபோன் வாங்குங்க. இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. Okay sir.
ஆ அவர் முடிச்சிருக்காரு.
சார் இங்க பாருங்க.
காந்தி கருணாகரன்.
இருக்காங்க சார்.
Okay sir.
உங்கள் தான் செக் பண்ணீங்க.
அவங்க ஃபோனை செக் பண்ணீங்க.
வளர்மதி.
இங்க பாருங்க. Okay sir.
Anandan.
Madam இங்க பாருங்க.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
Okay sir.
Ramesh.
Madam இங்க பாருங்க.
மேலே போங்க.
இங்க பாருங்க. இங்க பாருங்க. Okay sir.
Ramasubramaniam.
அடுத்து கூப்பிடுப்பா.
வெங்கடேசன்.
வாங்க வாங்க, நிற்க சொல்லுங்க. வந்து வந்து நிற்க சொல்லுங்க.
வெங்கடேஸ்வரன் கடைசியால கூப்பிடுங்க.
ஏ கூப்பிடுப்பா.
சார் இங்க பாருங்க.
சரி, உங்களை உங்களை பாருங்க.
வெங்கடேசனுக்கு அடுத்த ஆள் சொல்லுங்க.
Okay sir.
அடுத்தது
அடுத்து அடுத்து செல்ட்ராக் செல்ட்ராக்கர் வாங்க. இந்த போன ஆமாம், இங்கே வாங்க.
பாலமுருகன்.
எவ்வளோ மொபைல் நம்ம கொடுத்துருக்கோம் இது வரைக்கும்
இன்னைக்கு வந்து ஒரு நூற்றி எழுபது செல்ஃபோனுங்க. இதனுடைய ஒர்த்து வந்து முப்பத்தி நாலு லட்ச ரூபாய். இதில் என்னன்னா, இன்றைக்கி பிடிச்சதில் ஒரு ஹைலைட்டு, இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி காணாம போனதையும் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி காணாம போனதையும் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான் இன்றைக்கி ஹைலைட்டு. ஸோ இது வரைக்கும் நாங்கள் வந்து இது நான்காவது கட்டம் பிடிச்சிருக்கோம். மொத்தம் இது வரைக்கும் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு செல்ஃபோன் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறோம். சுமார் இரண்டு கோடியே எட்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள செல்ஃபோன்கள் கண்டுபிடிச்சி பொதுமக்களுக்கு நம்ம வழங்கியிருக்கிறோம்.
சார்? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மொபைல் இந்த வருஷம் கண்டுபிடிச்சதா இல்லை சார்?
போன வருஷத்துல இருந்து, இது போன வருஷத்துல இருந்து நம்ம தொடர்ந்து அறிமுகப்படுத்தினதுலேருந்து செல்ட்ராக்கு இப்போ ரீசெண்டாக ரெண்டு டைமில் வந்து நம்ம சிஇஐஆர் போர்ட்டல்னு ஒன்று கவர்மெண்ட்டுடைய போர்ட்டல் இது, அது மூலியமாகவும் இப்போ செல் ட்ராக்கர் மூலமாகவும் இணைஞ்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ போன வருஷம் அந்த செல் ட்ராக் அறிமுகப்படுத்துனதுலேருந்து. ம் சார், இப்போ நம்ம அந்த செகண்டில் ஃபோன் வாங்கி இது பண்ணுறாங்களா சார்?
ம்
நம்ம ஒருத்தர் தொலைச்சிட்டாரா யாராவது எடுத்து கொண்டு போய் எல்லாம் திருடி கொண்டு போய் ஒரு கடையில் கொடுத்து இது பண்ணுறாங்க.
ம்
அந்த கடைக்காரங்க மேலே ஏதாவது பனிஷ் அவங்களுக்கு ஏதாவது வழக்கு இந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, அவங்க அதாவது இதில் வந்து அவங்க வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், இது மாதிரி திருட்டு ஃபோனுன்னு தெரிஞ்சு வாங்குறவங்களா இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம்.
ம் சார்.
தெரியாமல் இது என் ஃபோனுன்னு சொல்லும் போது அதை நம்ம வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதை வந்து நம்ம எல்லாருக்குமே இப்போ கடையில் செல்ஃபோன்லாம் சொல்லியிருக்கோம், திருட்டு செல்ஃபோன்களை வாங்காதீங்க அப்படின்னு எல்லாருக்குமே வந்து இது பண்ணியிருக்கோம்.
பர்டிகுலர் ஏதாவது ஒரு கடையில் வந்து அவங்களோட
நீங்களும் வந்து அதை இதை இதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தகவலாக சொல்லியிருங்க.
சார், இப்போ நம்ம பறிமுதல் பண்ணியிருக்கோம்ல சார், அது மேக்ஸிமம் வந்து இந்த மொபைல் ஷாப் அவங்ககிட்ட இருந்து செகண்டில் வாங்கிட்டு போனவங்க தான் அதிகமாக அந்த மாதிரி
இல்லை இல்லை, இது எப்படின்னா திருடு போகுது, இல்லைன்னா மிஸ்ஸிங். இப்போ நிறையா நான் விசாரித்தேன், இப்போ நான் விசாரித்த வரைக்கும் எல்லாம் தவறி விடுறாங்க.
மிஸ்ஸிங்
இப்போ பஸ்ஸில் போகும்போது தூங்கிட்டு வச்சுட்டு போயிடுறாங்க, அதை இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சிம்மை போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இந்த சிம்மை எல்லாருக்குமே ஆசை, அதனால சிம்மை போட்டு யூஸ் பண்ணும்போது நாங்கள் ட்ரேஸ் பண்ணிடுறோம். இப்போ பிடிச்சோன்னே அவன் மேலே பெருசாக ஸ்நாச்சிங்னா அதில் எஃப்ஐஆர் போடுவோம்.
எஃப்ஐஆர் போடுறோம்.
ஸ்நாச்சிங் இல்லை, அந்த அது தனியாக, அது வேறு தனியாக வரும். செல்ஃபோன் ஸ்நாச்சிங் தனியாக வரும். அது மாதிரி இப்போ நிகழ்வுகள் நம்ம இதில் வேலூர் மாவட்டத்தில் ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அது ரொம்ப கம்மி, அது இல்லை அந்த மாதிரி ஸ்நாச்சிங் மாதிரி
சார், இங்கே லாட்டாக எடுத்தோமா ஒரு பத்து ஃபோன் அந்த ஃபோன் அந்த மாதிரி இல்லை, தனித்தனியாக சிங்கிள் சிங்கிள் தான்.
அந்த மாதிரி இல்லை. இல்லை சிங்கிள் சிங்கிளாக இது பண்ணுறது தான். இப்போ நம்மளே ஃபோ கண்டுபிடிச்சி அந்த ஃபோனில் பேசினு இந்த மாதிரி உன் ஃபோனு திருட்டு ஃபோன்பான்னு சொல்கிறப்பனாலே அவனே கொண்டாந்து நிறையா ஃபோனை கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்க சொல்லுவோம், கொடுத்துருவாங்க.
சரி, ஆனால் இது ப்ராசஸிங் தான் சார், சும்மா ஒரு ஜென்ரலாக இந்த இந்த ட்ராக்கிங்கோட இப்போ நம்ம வந்து கம்ப்யூட்டரில் இது பண்ணிடுறோம், ஐஎம்இ போட்டுறோம், அது ட்ராக் பண்ணிகிட்டே இருக்குங்களா?
எது ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ட்ராக் பண்ணிட்டே வரும், அது நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன்.